தமிழ்நாட்டில் நிலவுகிற சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை, மின்கட்டண உயர்வை, போதைப்பொருள் பெருக்கத்தை கண்டித்து உணர்வெழுச்சியோடு இங்கே நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிற என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். அண்மையில் ஒரு வலையொலியில் பார்த்தேன், ஒரு மருத்துவர் பேசிக்கொண்டிருந்தார். நீங்கள் எல்லோரும் அறிந்ததுதான், ஆனாலும் மருத்துவர் சொல்லும்போது அதன் மகத்துவம் முதன்மையானது. தினந்தோறும் நீங்கள் வெயிலிலே சூரிய ஒளி வாங்க வேண்டும், வெயிலிலே நின்று, அப்போதுதான் அது தசை நார்களுக்கும் எலும்புக்கும் வலு சேர்க்கும் என்று. அதனால் இன நலனுக்காக நீங்கள் நின்றாலும் உங்கள் நலனுக்காகவும் வெயிலிலே நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. உங்கள் நலன் கருதி சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் நிழல் நாடி போகிறீர்கள். நிழலின் அருமை வெயிலை தேடி வாருங்கள், அப்போதுதான் தெரியும். உங்களைப் போலதான் எல்லோரும் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நிழலில் நிற்பது சரிதான், அதற்காக ஒரு மரம் வளர்க்க வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நின்ன மரம் எவனுக்கு என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, வெட்டிட்டாங்க. அது நீ போராட்டம் நடத்துறியா, அங்க போராட்டம் நடத்தினா நிழல்ல நின்று பேசுவ, கொஞ்சம் தள்ளி போட்டா வெயில் நின்று பேசுவாயின்ட்டு. நாங்கள் நிழலையும் விட வெயிலை அதிகமாக விரும்புபவர்கள் என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பேசிய நமது அன்பு தம்பி தங்கைகள், அருமை உடன் பிறந்தார்கள், சிறந்த கருத்துக்களை, தர்க்கவாதங்களை எடுத்து வைத்து உரையாற்றினார்கள். பெரியார் அவர்கள், ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான், நீ மானமுள்ள ஆயிரம் பேரோடு சண்டை போட்டு விடலாம், மானங்கட்ட ஒருத்தனோடு சண்டையே போட முடியாது என்று. அவர் தான் சொன்னாரு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு. அதை படிச்ச நம்மெல்லாம் மான அறிவோடு இருக்கிறோம். பக்கத்துல இருந்து படுத்து ஒரே தட்டுல சாப்பிட்டு விரல் பிடிச்சி நடந்தோம், நிழல்லே வளர்ந்தோங்கிறவெல்லாம் மானம்னா என்ன விலை, அறிவுனா என்ன விலைன்னு.